அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு வயிற்றுக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய ரொம்ப டேஸ்டான கிர்னிப்பழ ஜூஸ், அதாவது மஸ்க் மெலன் ஜூஸ். இது ரொம்ப எளிமையான மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சட்டுன்னு எப்படி செஞ்சு குடிக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஜூஸ் பண்ணுறதுக்காக கிர்னி பழம் எடுத்துக்கோங்க. நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காய் வெட்டாக இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கிர்னி பழத்தை வந்து இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மேல் தோலை வந்து நம்ம பீலரில் வச்சு சீக்க முடியாது. இது போல் கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் எடுத்துடலாம். விதைகள் வந்து நமக்கு தேவைப்படாது. இதை வந்து நீக்கிருங்க. நம்ம கட் பண்ணி வச்ச பழத்தில் ரெண்டுலேயுமே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் வெட்டாக இருக்குது. ஆனால் காய் வெட்டான பழமாக இருந்தாலும் நமக்கு வந்து ஜூஸ் போட்டு குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து கட் பண்ணி சாப்பிட முடியாது. இதுக்கு ஜூஸுக்காகனே நமக்கு வந்து இறைவன் படைச்ச பழம். அதுவும் இந்த வெயிலுக்கு வந்து நல்ல வயிற்றுக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய இந்த பழங்களெல்லாம் நீங்கள் வந்து டெய்லியுமே எடுத்துக்கலாம். இல்லைனா வாரத்துக்கு ஒரு முறை கூட எடுத்துக்கோங்க, வயிற்றுக்கு நல்லா குளிர்ச்சி தரும். இதை வந்து மேல் தோலை வந்து நல்லா கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த சதைகளை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து சேர்த்துக்கலாம். மிக்சியில் வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து கண்டென்ஸ்டு மில்க் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. இல்லைன்னா பால், அதாவது அரை லிட்ரு பாலை வந்து நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்குங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து கண்டென்ஸ்டு மில்க், அதாவது மில்க் மேடு கூட சேர்த்து அரைச்சி சாப்பிட்லாம். இதை வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டேன் பாருங்கள், லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இதில் வந்து தண்ணி சேர்க்குறதுக்கு விருப்பம் இருந்தாலும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஐஸ் கட்டி சேர்க்குறதுக்கு விருப்பம் இருந்தாலும் ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். இதில் வந்து திக்கான பால் வந்து சேர்க்குறேன். நான் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து பால் எடுத்திருந்தேன். அதை வந்து நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சிட்டு இதில் வந்து சேர்த்துருக்கேன். பால் வந்து திக்காக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கிர்னிப்பழ ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் சேர்க்காமையும் சர்க்கரையை மட்டும் சேர்த்துட்டு ஐஸ் கட்டி போட்டு அரைச்சிங்கன்னா அதுவுமே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இதை அப்படியே எடுத்து குடித்தாலும் ஓகே தாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பொருள் சேர்க்கலாம். வேக வச்ச ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. மாவு ஜவ்வரிசி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், நைலான் ஜவ்வரிசியை கூட எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த கிர்னிப்பழ ஜூஸில் வந்து ஜவ்வரிசி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து சப்ஜா விதைகள் வந்து சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஊறி நல்லா உப்பி வந்திருக்கும். இந்த சப்ஜா விதைகள் வந்து இந்த வெயில் காலத்தில் சேர்த்துக்கும் போது வயிற்றுக்கு நல்ல குளிர்ச்சி தரும். குடிக்கும்போது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஜவ்வரிசி சப்ஜா விதைகள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து நல்லா சில்லுன்னு குடிக்க விருப்பப்பட்டீங்கன்னா ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஐஸ் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும்.